கடவுள் ஏன் நம்மளை இப்படி சோதிக்கிறாரு? நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினச்சா அதுக்கு எந்த வழியுமே கிடைக்க மாட்டேங்குது. என்னதான் பண்ணுறது? எத்தனை நாளைக்கு இப்படியே தான் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது? நம்ம எப்போ தான் முன்னுக்கு வர்றது?
என்ன கார்த்தி, நம்ம ஊரை விட்டு எங்கேயும் கோயம்புத்தூர் போன மாதிரி இருக்குது. எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? நீ தமிழ்நாடு இல்லை, உலகத்துல நீ எங்க போனாலும் எங்களுக்கு ஆள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்க. இன்னும் ஒரு வாரத்துல பணம் வரணும், இல்லைன்னா நடக்கிறதே வேற. என்ன ராஜண்ணா புலம்பிட்டு இருக்கிறீங்க?
என்னடா தம்பி பண்ணுறது? ஒரு தொழில் ஆரம்பிக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இந்த பன்னெண்டு வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு அண்ணன் தம்பியும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, சொந்த பந்தமும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, ஒரு அப்பா அம்மா உதவி செய்ய பார்த்தா அவங்களுக்கு வயசாகி போச்சு. நம்மளுக்குன்னு ஒரு தொழில் ஆரம்பித்து முன்னுக்கு வரலான்னு பார்க்குறேன், காசு ஒன்றுமே கை கையில் கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? நம்ம நிலைமை இப்படி இருக்குது.
நான் உங்க நிலைமை எனக்கு புரியுது. இப்போ என்கிட்ட பணம் இருந்தால் கூட நான் உங்ககிட்ட கொடுத்துருவேன். இப்போ என்கிட்ட பணம் இல்லை. ஒன்று பண்ணுங்க, வட்டிக்கு வேணால் பணம் இருக்குது. நூற்றுக்கு அஞ்சு ரூபாய்க்கு வட்டிக்கு பணம் இருக்குது, வேணும்னா சொல்லுங்க, வாங்கி தரேன்.
என்னடா தம்பி, நூற்றுக்கு அஞ்சு ரூபாய்க்கு வட்டிக்கு வாங்கி உழைச்சி வட்டி கொடுக்கறக்கே கரெக்டாக போயிருண்டா. நம்ம முன்னுக்கு வரோம்டா. கொஞ்சம் கம்மியாக கிடச்சுன்னா எனக்கு வந்து கொஞ்சம் உதவியாக இருக்குது. ஏன்னா சிரமப்படணுமில்ல. நூற்றுக்கு அஞ்சு ரூபா வாங்கி தொழில் செஞ்சு அது வட்டியே கொடுத்துட்டு சரியாக போயிரு. நான் எப்படா முன்னுக்கு வர முடியும்? ரொம்ப கஷ்டம்டா
ராஜண்ணா, மற்றவங்களுக்கு அஞ்சு ரூபா வட்டினா ஏதோ நீங்கள் தெரிஞ்சுங்கனாலும் மூணு ரூபா வட்டிக்கு வேணால் வாங்கி தரேண்ணா.
தம்பி. மூன்று ரூபா வட்டி பரவாயில்ல தான், ஆனால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் குறைச்சி கேட்டு பாரு
அண்ணா, மூணு ரூபா வட்டிக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அப்படி என்னதான் தொழில் செய்கிறீங்க அதை மாதிரி சொல்லுங்கள்.
தம்பி. ஒரு டாடா ஏசி ஒன்று வாங்குவோம்டா. இந்த மளிகை கடைக்கு ஜாமானமெல்லாம் கொண்டு போய் போடணும். போட்டோம்னா அது கொஞ்சம் அப்படியே லாபம் வரும். தெரிஞ்ச தொழிலாகவும் இருக்குது. ஒரு பத்து வருஷமாக அந்த தொழில் இருக்கிற எப்படியோ லாபம் வரும், சம்பாரிச்சுக்கலாம், முன்னுக்கு வந்துக்கலாம்ட்டு நான் நினைக்கிறேன்.
அதுவும் நல்ல தொழில் தான். சரிண்ணா, உனக்காக நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வட்டிக்கு வாங்கி தரேன். வட்டியான கரெக்டாக கட்டிடுவோன்னா அப்புறம் என் பேரை கட்டக்கூடாது, ஓகேவா?
தம்பி, இந்த ஒரு ரெண்டு லட்சம் மட்டும் வாங்கி கொடு. மாதம் ஆறாயிரம் ரூபா கரெக்டாக கட்டிடுறேன். இந்த ஒரு உதவி மட்டும் எனக்கு செஞ்சு கொடுறா தம்பி. ம்
சரிண்ணா ராஜண்ணா, நான் உங்களுக்கு வாங்கி தரேன். என்ன சேகரு, போனைங்கானா ஆளைங்கானா, இன்னைக்கு ஆறு மணிக்கு வருவேன், மரியாதையாக பணத்தை எடுத்து வை, ஓகேவா?
தம்பி, லைன் முடிஞ்சுதாப்பா? லைன் முடிஞ்சோன்னு நம்ம குடோனுக்கு வண்டி கொண்டு வந்துரு, நான் வந்துடுவேன்.
தொழிலில் எப்படின்னா போயிட்டு இருக்குது?
தம்பி ஏதோ நல்லா போயிட்டுருக்கு தம்பி.
என்ன ராஜண்ணா, ஒன்றாம் தேதி ஆச்சு.
இந்த கோயம்புத்தூர் லைன் தம்பி ரொம்ப டென்ஷன் அதிகமாக போச்சா, மறந்துட்டேன். இதோ வரு, இப்போ உனக்கு அனுப்பிடுறேன் பாரு தம்பி. வந்துருச்சான்னு பாரு.
ஆ வந்துருச்சுண்ணா. அப்புறம் தொழிலில் எப்படி போயிட்டு இருக்குது?
ஆண்டா முனையத்தில் தொழில் பரவாயில்லடா. இன்னொரு லைன் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு இருக்கிற. இந்த டாடா ஏஸ் டிவி கூட முடிஞ்சுது. இன்னொரு ஒரு ஈச்சர் வாங்கலாம்னு இருக்கிற. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா. சொந்த வந்தா அண்ணன் தம்பி கூட உதவி செய்யாமல் இருந்தாங்க. நீதான்டா எனக்கு ஒரு உதவி செஞ்ச. உன்னுடைய உதவியை நான் லைஃப் லாங் மறக்கவே மாட்டேன்டா.
இதில் என்ன இருக்குது, நான் வட்டிக்கு பணம் கொடுக்குறேன், வாங்குறேன். மற்றபடி எல்லாம் உங்களோட உழைப்புண்ணா. நீங்கள் உழைச்சிருக்கீங்க, முன்னேறிக்கீங்க, ரொம்ப சந்தோஷண்ணா. வட்டிக்கு பணம் கொடுக்குற நாமளே ஒவ்வொருத்தங்கிட்டையும் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஆள் இப்போ வண்டியை வாங்கிட்டு டெவலப் ஆயிட்டான். ஈச்சருங்கிறான், ஆம்னிங்கிறான். இவனை சும்மா விடக்கூடாது. நாம் ஏதாவது பிளான் பண்ண வேண்டியதுதான். என்னை விட்டுட்டா முன்னேற, இப்போ பார் வேட்டு.
ராஜண்ணா எங்கே இருக்கீங்க? கொஞ்சம் அர்ஜென்ட்டாக பேசணும், கொஞ்சம் வாங்க.
தம்பி என்ன அர்ஜென்ட்டாக கூப்பிட்டேன்? வேற வேற போட்ட வாக்கில் அப்படியே கிடக்குது, நீ கூப்பிட்டேன்னு ஒடியாந்துட்ட. என்ன தம்பி?
ராஜண்ணா, நான் பணம் வாங்கணும்ல சுதாகர், அவன் வேற பணம் வேற அர்ஜென்ட்டுங்கிறான். ரெண்டு நாள் யாருக்கிட்டே பணம் கொடுக்கணுமாம்மா, கொஞ்சம் பார்த்து கொடுங்களேண்ணா.
தம்பி என்ன தம்பி இப்படி திடீர்னு கேட்குற? ஒரு லட்சம் ரூபா கொடுத்துட்ட, வட்டியும் கரெக்டாக கட்டிட்டு வர, இன்னும் ஒரு லட்சம் தானே, சீக்கிரம் வட்டி கட்டி அசலையும் கட்டிடுவேன் தம்பி. திடீர்னு இப்படி கேட்டால் நான் என்ன பண்ணிட்டு?
கொடுத்தவன் பணம் கேட்குறான், நான் என்னென்ன பண்ணுறது? நீங்கள் பார்த்து ஏதாவது பண்ணுங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது.
தம்பி திடீர்னு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்டால் நான் என்ன பண்ணிட்டு? இப்போ தான் தொழில் பிக்கப் ஆகுது, என்ன பண்ணுறேனே எனக்கு தெரியல தம்பி.
அண்ணா பணம் கட்ட முடிஞ்சால் கட்டுங்க, இல்லைன்னா வண்டி விட்டு போயிருங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது.
தம்பி திடீர்னு இப்படி கேட்டால் என்னால் முடியாது தம்பி, ஏதோ ஒரு ஒரு மாதம் டைம் வாங்கி கொடு.
நான் கச கசன்னு பேச வேண்டாம், நீங்கள் முடிஞ்சால் பணத்தை கட்டுங்க, இல்லைன்னா வண்டி விட்டு போயிருங்க. நான் நாளைக்கு வரேன்.
என்னப்பா பண்ணுறது, திடீர்னு இப்படி பண்ணிட்டானே, நாளைக்குள்ளே பணம் கட்டினா நான் என்ன பண்ணிட்டு? இப்போ தான் தொழில் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சம் மென்னுக்கு வந்துட்டு இருக்கிறோம், என்ன பண்ணுறனே தெரியலையே, யாருக்கிட்ட போய் என்ன சொல்லி என்ன பண்ணுவேன்? அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, என்ன பண்ணுறனே தெரியலையே. சுதாகர் தம்பி கொஞ்சம் கருணை காட்டுப்பா, தொழில் இப்போ தான் ஆரம்பிச்சுட்டு இருக்கிற, திடீர்னு இப்படி பணத்தை கட்டினா நான் என்னப்பா வந்துட்டு? வண்டி விட்டுட்டு போனால் நான் எப்படி தொழில் நடத்திட்டு? என்ன நீ பணமே கேட்கலையா? அப்படியா? என்னடா பொழப்புது, இவனுங்கனால தான் நம்ம பொழைக்கணுங்கிறானுங்க, ஆனால் இவனுங்க கூட நல்ல முறையாக பொழைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறானுங்க. என்ன உலகமடா இது.